வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இங்க தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. தென்னிந்திய மாநிலங்களினுடைய ஒரு குழு, கூட்டுக்குழு ஒன்று அமைக்கணும். எதற்காக என்றால், இந்த மறுசீரமைப்புங்கிற பேர்ல தென்னிந்திய மாநிலங்களினுடைய எம்பி தொகுதிகளுடைய எண்ணிக்கை குறைக்கப்படுது. இப்போ உடனே பாஜகவினர் பலர் என்ன சொல்றாங்க, ஐயோ எந்த எம்பி சீட்டும் குறைக்காதுங்க, தமிழ்நாடுக்கு அப்படியே தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதாவது இது எப்படி தெரியுமா, முத குறைக்காதுன்னு குறை குறையணும் மக்கள் தொகை அடிப்படையிலங்கிறாங்க. மக்கள் தொகை அடிப்படையில்னா கண்டிப்பாக ஆந்திராவுக்கு, தமிழ்நாட்டுக்கு, கேரளாவுக்கு குறையணும். ஏன்னா இங்கே மக்கள் தொகை குறைவு, அங்கே கூட. இப்போ என்ன சொல்றாங்க, உங்களுக்கு குறையாது அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நமக்கு அப்படியே இருக்கும். எண்பது எண்பது தொகுதி வைத்திருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துக்கு நூறு நூற்றி பத்தா மாறும். ஒரு கோடு போட்டு உங்க கோடை குறைக்க மாட்டோம்ட்டு ஏற்கனவே இருக்கிற கோடை இன்னும் கொஞ்சம் இழுத்து விட்டா அப்ப என்ன ஆகும்? ஏற்கனவே அந்த கோடு பெருசா இருக்கு. இப்ப இருக்கிற எம்பி சிஸ்டமே வந்து நமக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியது, நமக்கு நன்மை தரக்கூடியதா இல்லை. வட இந்தியர்களை வைத்தே அவங்க வெற்றி பெறக்கூடிய நிலையில தான் இருக்கிறாங்க. இப்ப இந்த நிலையில் தமிழ்நாட்டில் வந்து இவங்க எண்ணிக்கை வந்து இந்த அளவுக்கு வட இந்தியர்களுக்கு அதிகரிக்க போறாங்க அப்படின்னா டோட்டலா அவுட். அதுக்கு தான் இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம பேசுற பாயிண்ட் அவங்க கடைசி வரையும் வரமாட்டாங்க. அதை வார்த்தைகளை பிடிச்சிட்டு இப்படி இல்லை அப்படி அப்படிங்கிற மாதிரியே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப தமிழ்நாடு ஒரு முக்கியமான சில முடிவுகளை எடுத்திருக்கு. வாங்க, ஒரு இருபத்தி ரெண்டாம் தேதி எல்லா மாநில முதலமைச்சர்களும், தென்னிந்திய மாநில முதலமைச்சர்கள்லாம் சேர்ந்து இதுக்கு எதிராக ஒரு போராட்டம் பண்ணணும், பேரணி பண்ணணும், ஒரு அறிக்கை விடணும் அப்படிங்கிற ஒரு அரசியலை நோக்கி நகர்ந்திருக்கிறாங்க. உண்மையில் தென்னிந்திய மாநில முதலமைச்சர்கள் அனைவரும் ஒன்று கூடும் பட்சத்தில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை இது இந்தியாவில் ஏற்படுத்தும். தென்னிந்திய மாநில முதலமைச்சர்கள் மட்டும் இல்லை, பாஜக அல்லாத மாநில முதலமைச்சர்களும் சேர்ந்தாங்கன்னா mamtha banerjee இதில் சேருவாங்க, ஒரிசா முதலமைச்சரும் சேருவாங்க. இப்படியான ஒரு நிலை ஏற்படும் போது வட இந்தியாவுக்கு எதிராக கிழக்கு, மேற்கு, தெற்கு அப்படின்னு ஒரு அந்த மாதிரியான ஒரு ஒன்றிணைவு வரக்கூடிய விஷயம் வரும் இந்த ஒரு விஷயத்துல மட்டும். அப்படி வரும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் தாக்கத்தை இந்தியாவில் ஏற்படுத்தும். அப்படி ஒரு அரசியல் புரட்சியை தான் தமிழ்நாடு முன்னெடுத்திருக்கு. இது ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். எதையும் அரசியல் பூர்வமாகவும் சட்டப்பூர்வமாகவும் தர்க்கபூர்வமாகவும் மக்கள் சார்பாகவும் எடுத்து பழக்கப்பட்ட தமிழ்நாடு இந்த போராட்டத்தையும் முன்னெடுக்குது. இதை நான் ஏன் சொல்றேன்னா, என்னைக்குமே இந்தியா கொண்டு வருகின்ற இந்த டெல்லி கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஏகபோக சட்டங்கள், ஏக ஆதிக்க சட்டங்கள், ஒற்றை கலாச்சார, ஒற்றை பன்மைத்துவ ஆதிக்க, ஒற்றை மொழி கலாச்சாரத்துக்கு எதிராக முன்மாதிரியா இருந்தது தமிழ்நாடு தான். இந்தியாவினுடைய முதல் சட்ட திருத்தத்துக்கு காரணமாக அமைந்தது தமிழ்நாடு தான். அன்னைக்கு அது ஒருங்கிணைந்த சென்னை மாகாணமா இருந்தாலும் போராட்டத்தை முன்னெடுத்தது தமிழ் பேசுகிற மக்கள் தான், தமிழ்நாடு தான், தந்தை பெரியார் தான், அன்னைக்கு காமராஜர், காங்கிரஸ் தலைவராக இருந்த காமராஜர் போன்றவர்களும் அதற்கு ஆதரவு தந்தாங்க. அந்த முதல் சட்ட திருத்தத்தை யார் கொண்டு வந்தா? ஒரு பெரிய அட்வொகேட்டோ லீகல் எக்ஸ்பர்ட்டோ இல்லை, ஐந்தாம் கிளாஸ் கூட படிக்காத தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டில் வந்து இடஒதுக்கீடுக்கு ஆபத்து, சுதந்திர இந்தியாவில் முதல் வெடிகுண்டே நமக்கு இடஒதுக்கீடுக்கு ஆபத்து, வகுப்பாரி உரிமைக்கு ஆபத்து என்று அவர் கொண்டு வந்ததுதான். இல்லைன்னா சுதந்திர இந்தியாவில் வரிசையா சட்டங்கள் இடஒதுக்கீடை காலி செய்யறது, சமூக நீதிக்கு எதிரானது, மாநில உரிமைக்கு எதிரான சட்டங்களா போட்டு தீட்டியிருப்பாங்க.
பெரியார் வச்ச செக்கு அன்னைக்கு ஐம்பத்தி ஒண்ணுல முதல் சட்ட திருத்தம் இந்தியாவுக்கு முன்மாதிரியா அமைஞ்சது தமிழ்நாடு தான். இடஒதுக்கீட்டுல கை வச்சா எதுவும் பண்ண முடியாது. அன்னைக்கு காமராஜர் நேரிட்டு சொல்லிட்டாரே, இல்ல நான் பிராமின் ஓட்டு ஃபுல்லாக போயிடும், நான் பிராமின் ஃபுல்லாக அவேர்னஸ் ஆயிட்டாங்க, பெரியார் அதற்கான வேலையை பார்த்துட்டாருன்னு நேரிட்டு சொன்னதுனால தான் அன்னைக்கு மாற்றம் ஏற்பட்டுச்சு. அன்னைக்கு டெல்லியை அதிர வைத்தது இந்த தமிழ்நாடு தான், இந்த தந்தை பெரியார் தான். இன்னைக்கு இப்படி ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறதும் இதே தமிழ்நாடு தான். அந்த பெரியார் வழி ஆட்சி நடத்துகின்ற இதே திராவிட கட்சி, திராவிட இயக்கம், திமுக, இந்த கட்சி தான் அதையும் முன்னெடுக்குது. இது மட்டும் இல்லை, உங்களுக்கு பலமுறை நான் சொல்லியிருக்கேன், mamtha banerjee கேட்குறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ராஜா மன்னார் கமிட்டின்னு ஒன்று எப்படிங்க நீங்கள் நியமிச்சீங்க, ஆச்சரியமா இருக்கு, மாநிலத்துக்கென்று ஒரு தனி திட்டக்குழு வேணும்னு கேட்குறீங்க. இந்த மாதிரிலாம் நாங்கள் யோசிச்சதில்லை. அதாவது நான் ஹிந்தி ஸ்டேட்ஸ் இருக்கு நிறையா, தமிழ்நாடு மட்டும் இல்லை, மகாராஷ்டிரா நான் ஹிந்தி ஸ்டேட் தான், பெங்கால் நான் ஹிந்தி ஸ்டேட் தான், பஞ்சாப் நான் ஹிந்தி ஸ்டேட் தான். ஆனால் யாருக்குமே ஹிந்தி இவ்வளோ பெரிய ஆபத்தா வரும்னு தெரியலையே. இன்னைக்கு மகாராஷ்டிரா சிஎம் பதறாரு, எங்க மராத்தியை விட்டு தர மாட்டோம் விட்டு தர மாட்டோம்னு பதறுகிறாரு. ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக ஒரு பிஜேபி தலைவர் பேசுறாரு, பிஜேபி சிஎம் devendra fadnavis, எங்க மராத்தி மொழி அழிஞ்சிருச்சு அப்படின்னு. இதை இந்த இந்த விழிப்புணர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேயே தமிழ்நாட்டில் இருந்ததே, மராத்தியில இல்ல, குஜராத்திட்ட இல்ல, பெங்காலிட்ட இல்ல. இப்பதான் அங்க எட்டி பார்த்துருக்கு, ஆஹா இந்தி வந்து தாண்டா நம்ம சினிமா, இலக்கியம், நம்மளுடைய பண்பாடு, நம்முடைய தனித்துவம், கலாச்சாரம், நம்முடைய அடையாளம், அற விழுமியங்கள் எல்லாத்தையும், நம்ம மொழிக்கான எல்லாத்தையும் அழிச்சிட்டு இந்தி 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 கொண்டு வந்துட்டாங்களே. அதனாலதான் இந்திக்காரனா பார்த்து அங்க மகாராஷ்டிராவில் அடிச்சாங்க. அங்க வந்து அரசியல் ரீதியா எதிர்கொள்ள முடியல இந்த ஆதிக்கத்தை. அவன் உடனே கம்பெடுத்து அடி அப்படிங்கிற அந்த அரசியலை நோக்கி போனான். ஆனா இங்க பெரியார் என்ற தடி அதை அரசியல் பூர்வமாக இந்தி எதிர்ப்பு என்ன என்ன ஏன் இந்தியை எதிர்க்கிறோம், இந்தியை எதிர்க்கிறதும் இந்துத்துவத்தை எதிர்க்கிறதும் ஒண்ணு, இந்தியை எதிர்க்கிறதும் பார்ப்பன எதிர்ப்பும் ஒண்ணு, இந்தியை எதிர்ப்பதும் வடவர் ஆதிக்கமும் ஒண்ணு. நம்ம பேசுற முற்போக்கு அரசியல் அனைத்தும் இந்திய எதிர்ப்புல இருக்குங்கிறாங்க. நீ வெறுமனே அது ஒரு மொழி திணிப்பு எதிர்ப்பு அரசியல் மட்டும் இல்ல, அதுல இந்த இந்தியா புகுத்துகின்ற எல்லா ஆதிக்க கூறுகளும் இந்தியில இருக்கு. நீ இந்தியை ஏற்றுக்கொண்டவன் ஏற்றுக்கொள்ளாதவன் பிடிச்சா, இந்தியை ஏற்றுக்கொள்ளாதவன் இன்னைக்கு முற்போக்கா இருக்கான், முன்னேறி இருக்கிறான், பகுத்தறிவாதியா இருக்கிறான், ஆண் பெண் சமத்துவத்துல முன்னேறி இருக்கிறான். இந்தியை ஏற்றுக்கொண்டவன் எல்லாம் இந்த விஷயத்துல பின்னாடி இருக்கிறான். இதைத்தான் பெரியார் பெரியார் பேசின இந்தி திணிப்பு எதிர்ப்பு கூட ஒரு மொழி ஆதரவு அரசியல் மட்டுமல்ல, அதுவும் ஒரு சாதி ஒழிப்பு அரசியல், அதுவும் வடவர் எதிர்ப்பு அரசியல். சாதி ஒழிப்பு அரசியலையும் வடவர் எதிர்ப்பு அரசியலையும் ஒருங்கிணைந்த புள்ளியில் நின்று பார்த்தாரு. இது ரெண்டுமே தொடர்புடையது அப்படின்னாரு. அதனாலதான் அனைத்து ஜாதி அர்ச்சகராக முடியல அப்படிங்கிறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல ஐயோ இந்த உச்ச நீதிமன்றம், இந்த டெல்லி, இந்த நாட்டை நம்பி என் தமிழர்களை விட்டு போறேனே, இவன் இந்த சாதியை பாதுகாக்கிற அமைப்பாச்சேன்னு பெரியார் கதறினார். அதனாலதான் பச்சை குத்திக்கு சொன்னார் தமிழ்நாடு தமிழருக்கேன்னு. முப்பத்தி எட்டுல கேட்டாரு தமிழ்நாடு தமிழருக்கே. சாகுறப்பையும் எழுபத்தி மூணு வரையும் அவர் அதை கேட்டாரு. ஏன்னா அந்த தமிழ்நாடுங்கிற அரசியலில் வடவர் எதிர்ப்புங்கிற அரசியல் சாதி ஒழிப்பும் சனாதன எதிர்ப்பும் இருக்குதுங்கிற புரிதல் பெரியாருக்கு இருந்தது.
அம்பேத்கர் சொன்னாரே, அது என்ன பாராளுமன்றம் டெல்லியில மட்டும் வச்சிருக்கீங்க, தென்னிந்தியாவுக்கு ஒரு பாராளுமன்றம் வைங்கன்னு அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, வட இந்தியர்களும் தென்னிந்தியர்களும் ஒப்பிட்டா அவன் பண்பாடு, கலாச்சாரம், அரசியல்ல முற்போக்கு சிந்தனை உடையவன் தமிழன் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. வட இந்தியர் ரொம்ப பின்னோக்கியில இருக்கிறான், நீங்க எல்லாத்தையும் பாராளுமன்றம் உச்ச நீதிமன்றத்தை வட இந்தியாவிலே வச்சிட்டீங்க, அப்ப தமிழ்நாட்டுக்கு தென்னிந்தியாவுக்கு எதுவுமே இல்லையே, அவன் தானே அறிவாளி, அவன் தானே பகுத்தறிவாதி, அவன் தானே சிறப்பா சிந்திக்கக்கூடியவனா இருக்கிறான், அவனை வஞ்சிக்கும் வகையில் அமைந்து விடுமேனு டாக்டர் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. மற்றவங்க சொன்னா பெரியாரிஸ்ட், திராவிட கட்சி, தமிழன்னு சொல்லிடுவீங்க. அம்பேத்கர் தமிழர் கிடையாது, அவர் சொல்லியிருக்காரு இவங்களுக்கு தான் அறிவு அதிகம், பகுத்தறிவு அதிகம். அப்ப எதுலையுமே முன்னோடியா முன்னத்தியரா இருப்பது நம்ம தமிழர்கள், தமிழ்நாடு, தமிழ் மாநிலம், திராவிட கட்சி, பெரியாரிஸ்டுகள், இவங்க தான் இந்தியாவுக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. அதனாலதான் நீங்க ஜெயில் சிங்கிற ஒரு முன்னாள் குடியரசுத் தலைவர் சொல்லும்போது, இஸ்லாமியர்கள் மெக்காவை நோக்கி மேற்கு நோக்கி தொழுகிறாங்க, இந்துக்கள் கிழக்கு நோக்கி தொழுகிறாங்க, ஆனா இந்தியா முழுவதும் உள்ள நான் பிராமின்ஸ் பிற்படுத்தப்பட்டவர்கள் தொழ வேண்டும் என்றால் தெற்கு நோக்கி தொழுங்க, ஏன்னா அங்கதான் தந்தை பெரியார்னு ஒரு தலைவர் உருவாயிருக்காரு. நம்ம இந்தியா முழுக்க இருக்க பிற்படுத்தப்பட்டவர், ஒடுக்கப்பட்டவர்கள் அதிகாரத்துக்கு வரணும், சுயமரியாதை பெறணும் அப்படிங்கிறதுக்காக பாடுபட்ட ஒரு மகத்தான தலைவன் தெற்கே உதித்திருக்கிறான், அவன் தந்தை பெரியார்னு சொன்னது ஒரு தமிழர் கிடையாது, ஜெயில் சிங். ஏன்னா அவர் ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு பொற்கொள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர், குடியரசுத் தலைவராக வருவதற்கு அன்னைக்கு கலைஞர் பரிந்துரைத்தாரு. கலைஞர் சொன்னதற்கு பின்னால் ஒரு பெரியாரிய அரசியல் இருக்குங்கிறது அவருக்கு உணர்ந்து சொன்னார். இதெல்லாம் ரெக்கார்டு. அப்ப எல்லா விஷயத்திலும் தமிழ்நாடு முன்னேறி எடுத்திருக்கு. அந்த வகையில் இந்த மாநிலங்களுக்கான எம்பி தொகுதி குறைப்புங்கிற இந்த அரசியலை தமிழ்நாடு முன்னெடுத்ததோடு மட்டுமில்லாமல் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, பஞ்சாப், கேரளா, தெலுங்கானா போன்ற எல்லா மாநிலங்களையும், ஒரிசா, எல்லா மாநில முதலமைச்சரையும் கூப்பிட்டு கூட்டு கூட்டா பஞ்சாயத்தை பார்ப்போம், பாப்பா எது நியாயம் எது உண்மை, கவர்மெண்ட் சொன்ன மாதிரி குடும்ப கட்டுப்பாடு செஞ்சு ஒழுக்கமா வாழ்ந்தவன்லாம் ஒரு ஒழுங்கு கட்டுப்பட்டவன்லாம் இன்னைக்கு தண்டனை வேணும். கவர்மெண்ட் சொல்ற எதையும் பின்பற்றாம, கவர்மெண்ட்டுக்கு எந்த வரியும் தராம, இந்த நாட்டிற்கென்று எந்த உற்பத்தியும் தராம, ஜிஎஸ்டி, ஜிடிபி எதுலையுமே பங்கு கொள்ளாம இருக்கின்ற ஒரு கூட்டத்துக்கு தொடர்ச்சியா நீங்க ஓட்டு போட்டு இதன் மூலமாக நீங்க ஜெயிச்சிடலாம்னு பாக்குறீங்களா? வாங்க பார்ப்போம், எது ஜனநாயகம் எது நியாயம், வாங்க அப்படிங்கிற அந்த பிரச்சனைக்குள்ள இன்னைக்கு தமிழ்நாடு எடுத்திருக்குது. இதுல ஆந்திர முதலமைச்சர் நாயுடுவை வந்து ஸ்டாலின் சந்திக்க இருக்கிறார். யார் அனுப்பியிருக்காருன்னா ஏவா வேலுவை அனுப்பியிருக்கிறார். அநேகமா நாயுடு ஸ்டாலின் சந்திப்பு நடக்கும். இந்த பிரச்சனையை வந்து chandrababu naidu அவர்கள் உணர்ந்தார் என்றார். ஏன்னா உணரணும். ஏன்னா பாஜக கூட்டணியை தாங்கிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா பாஜக எதிர்த்து ஒண்ணுமே பேசுனதில்லை. அவரும் பேசுவாரு பேசுவாருன்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, அப்படியே பம்மிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்திலும் பேசலைன்னா, இந்த விஷயத்திலையும் நீங்க வந்து ஒரு பாஜகவின் ஊதுகுழலா இருந்தீங்கன்னா உங்க ஆட்சிக்கே ஆபத்து. தெலுங்கர்களை பத்தி ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. வெறும் சீரஞ்சீவி படத்தை பார்த்து விசிலடிக்கிற கூட்டம் மட்டுமல்ல, தீவிரமான ஒரு இடதுசாரி உணர்வுடைய கூட்டமும் ஆந்திராவில் இருந்தது.
ஒருங்கிணைந்த சென்னை மாகாணமாக இருந்தபோது ஆந்திராவும் தமிழ்நாடு பகுதியில் இருந்தது. அதனாலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் கம்யூனிஸ்ட் கட்சி இங்கே அதிக பெரும்பான்மை பெற்றது. தந்தை பெரியார் ஆதரிச்சார் கம்யூனிஸ்ட் கட்சியை. அந்த இடதுசாரிகள் தமிழ்நாட்டில் அதிக இடங்களில் வெற்றி பெற்றாங்க. இந்த ஒருங்கிணைந்த சென்னை மாகாணத்தினுடைய முதல் முதலமைச்சராக ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணியை சேர்ந்தவர் தான் வந்திருக்கணும் நியாயப்படி பார்த்தா. இங்க நடக்கிற மாதிரியே ஆளுநர் அதிகாரம் குறுக்கு வழியில் வந்த குழுகப்பட்டுங்கிற மாதிரி ஆளுநரை கைக்குள்ள போட்டுக்கிட்டு ராஜாஜி வந்து கொண்டு வந்துட்டாங்க காங்கிரஸ். நியாயப்படி கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணி தான் வந்திருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தான் பெரும்பான்மை இருந்தது. பெரியார் வந்து அதை சாடினார், கம்யூனிஸ்ட் கட்சி தான் இங்க வந்திருக்கணும் முதலமைச்சராக. ஸோ அந்த அளவுக்கு இடதுசாரிகள் அதிக தொகுதியில் வெற்றி பெறுவது காரணமா இருந்தது ஆந்திரா. ஸோ ஆந்திரால வந்து மொழி உணர்வும் அதிகம், இடதுசாரி உணர்வும் அதிகம். அதே சமயம் பக்தி, இந்த இந்துத்துவ கூறுகளும் இருக்கு. இல்லை சினிமா பைத்தியங்களும் அதிகம். சினிமானா கிறுக்குத்தனமா அரசியலையும் சினிமாக்காரன் தான் இருப்பான், சினிமாலையும் சினிமாக்காரன் மட்டும் தான் இருப்பான். ஒரு ரெண்டு குடும்பம் மூணு குடும்பம் தான் ஆந்திராவே ஆட்சி செய்யற அளவுக்கு அப்படி ஒரு ஒரு தனி மனித துதி, ஒரு மூட நம்பிக்கைகள்லாம் அங்கே நிறைய இருக்கு, மறுக்க முடியாது. அது கொஞ்சம் இப்போ அதிகரிச்சுட்டு வருது. ஆனால் தீவிரமான வீரியமான பண்ணையார் எதிர்ப்பு, நக்சல் சிந்தனை, இடதுசாரி சிந்தனையும் இருந்தது. முத முத ஒரு மொழி வழி மாநிலத்துக்காக கோரிக்கையும் ஆந்திராவிலிருந்து இருந்தது. அப்போ ஒரு தேசிய இன உணர்வு இருக்கு, ஒரு வர்க்க இன உணர்வு, ரெண்டும் இருந்த மாநிலம் தான். அதனால நீங்க வந்து ரொம்ப அப்படியே சினிமாத்தனமா ரசிகத்தனமா அப்படியே கொண்டு போயிடலாம்னு மட்டும் நினைக்காதீங்க. அந்த மாநில மக்களுக்கான ஏற்கனவே ரெண்டா பிரிச்சாச்சு, தெலுங்கு மக்கள் வந்து ரெண்டா பிரிச்சாச்சு, ரெண்டு ஸ்டேட்டா. இப்ப எம்பி சீட்டும் குறையுது அப்படிங்கிறப்ப அங்குள்ள மக்கள்கிட்ட இதை சரியான முறையில் காங்கிரஸ் கட்சியோ யாரோ எடுத்து சென்றாலே நாயுடுக்கு மிகப்பெரிய ஆப்பு காத்திருக்கு. ஸோ உங்க சுயநலத்தின் அடிப்படையில் நீங்க பொதுநலமா எப்பயுமே சிந்திச்சது கிடையாது. இந்திய நலன் பாஜகவை ஒரு விஷயத்துக்காக கூட நீங்க இது பண்ணதில்லை. வக்பு வாரியத்துக்கு கூட ஒரு எதிர்ப்பு வந்தோடனே எதிர்ப்பு தெரிவிச்சீங்க. செய்யலைன்னா உங்களுடைய சொந்த தேசிய இனமான தெலுங்கு மக்களிடமிருந்து நீங்க அந்நியப்படுவீங்க. உங்க ஏன்னா அது வருங்காலத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து இல்லையா? ஸோ இதையெல்லாம் உணர்ந்துதான் தமிழ்நாட்டிலிருந்தும் அமைச்சர் ஏவா வேலு அங்கே அனுப்பியிருக்கிறாரு. பினராயி விஜயன்ட்ட பேச நம்ம முன்னாள் நிதியமைச்சர், இந்நாள் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் மரியாதைக்குரிய ptr அவர்களை அனுப்பியிருக்கிறாங்க. kanimozhi மேடம் வந்து இவங்களை பார்க்க போயிருக்கிறாங்க, mamtha banerjee யை பார்த்து இந்த விஷயத்த பேச போயிருக்கிறாங்க. ஒரிசாக்கு போறாங்க. இப்படி தொடர்ச்சியாக ஒரு மிகப்பெரிய ஒர்க்கை இந்திய அளவில் நாம் என்ன செய்யணும், மாநில சுயாட்சிக்கு மாநில உரிமைகள் பறிபோகும்போது என்ன செய்யணும், இந்த இந்திய ஒன்றியத்தை எப்படி எந்தெந்த வகையெல்லாம் நீதித்துறையின் வழியாக, சட்டத்துறையின் வழியாக, நாடாளுமன்ற சட்டமன்றங்களின் வாயிலாக, மாநிலங்கள் ஒருங்கிணைவது வழியாக, இப்படி பல்வேறு வகையில் நாம் இதை எதிர்க்கணும், ஒரு வடிவத்தை கூட விட்டுவிடக்கூடாதுங்கிறதுல அந்த முயற்சியை தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin எடுத்திருக்கிறாங்க. இது இது தயவு செய்து திமுக வர்சஸ் பாஜகவை பார்க்காதீங்க. நடக்கிற பிரச்சனையில் எதுவும் கட்சி பிரச்சனை இல்லை, கொள்கை சார்ந்த பிரச்சனை. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, நீட்டுக்கு எதிராக தமிழ்நாடு போராடுது, புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக தமிழ்நாடு போராடுது, மும்மொழி கொள்கைக்கு எதிராக தமிழ்நாடு போராடுது. இந்த போராட்டம் கேரளாவில் இருக்கிறதா, மேற்கு வங்கத்தில் இருக்கிறதா, பாஜக எதிர்ப்பு பஞ்சாப்ல இருக்கான்னு கேட்டா அந்த மாநிலங்கள் இல்லை. அங்க பாஜகங்கிற கட்சியும் அந்த அதிகார அரசியலும் தான் எதிர்க்கிறாங்க. தமிழ்நாடு மட்டும்தான் கருத்தியல் அடிப்படையில் பாஜகவை எதிர்க்குது.
திமுகவினுடைய கொள்கை காங்கிரஸுக்கும் எதிர்ப்பானதுதான், சிபிஎம் கொள்கையும் திமுக கொள்கையும் ஒன்றும் கிடையாது. ஆனால் பாஜகவினுடைய கொள்கைங்கிறது ஒட்டுமொத்தமா எதிராக இருக்கு. மற்ற கட்சிகளுடன் இருப்பது ஒரு முரண்பாடு, விமர்சனம். ஆனா பாஜக மீது கட்சி விமர்சனம் அல்ல, அதன் வடிவமே ரொம்ப ஆபத்து. மொழி வழி மாநிலத்துக்கு ஆபத்து, தாய்மொழி உணர்வுக்கு ஆபத்து, தமிழுக்கு ஆபத்து, வழிபாட்டு உரிமைகளுக்கு ஆபத்து, சமத்துவத்துக்கு ஆபத்து, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து. அதனாலதான் ஆர்எஸ்எஸ் வந்து திராவிடம்ங்கிற விஷயத்த அன்னைக்கு ஆளுநர் வந்து பதறுகிறார். அது திமுகங்கிற கட்சி பிரச்சனை இல்லை, அது திராவிட கருத்தியல், பெரியார், இந்த விஷயங்கள் தான் அவங்களுக்கு எரிச்சலா இருக்கு. மம்தா பானர்ஜியோட இருப்பதெல்லாம் வெறுமனே ஓட் பாலிடிக்ஸ் சண்டை தான் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில. கருத்தியெல்லாம் ஒன்றும் பெரிய mamtha banerjee வந்து ஒரு இடதுசாரி போராளியோ ஒரு மாநில உணர்வோ அந்த மாதிரிலாம் கிடையாது. ஆனா பாஜகவினுடைய ஆதிக்கம் நம்மளை மீறி போகுதுங்கிற இதுலதான் அந்த உணர்வுல தான் எதிர்க்கிறாங்க. சிவசேனாவும் அதே அடி வடிவம் தான். திமுக மட்டும்தான் இந்திய அளவில் பாஜகவினுடைய அடிப்படையான மொழி கொள்கை, தேசிய இன கொள்கை, அகண்ட பாரதம் இந்த தத்துவத்திலிருந்து எதிர்க்கிற இடத்துல இருக்கு. அதனாலதான் அவங்களுக்கு தமிழ்நாடு, தமிழர், திராவிடம், பெரியாருங்கிற வார்த்தையை கேட்டாலே அவன் பதறதுக்கு காரணம் அதுதான். அதனால அப்படி ஒரு அரசியலை இன்னைக்கு தமிழ்நாடு தான் எடுத்ததோடு மட்டும் இல்லாமல் பிற மாநிலங்களையும் எச்சரிக்குது. எப்பா நான் என்னை மாதிரி நீ பேசினாதான் உண்டு, நாங்க அன்னைக்கு இந்திய எதிர்த்தோம், இன்னைக்கு எல்லா இடத்துலையும் டாப்ல நாங்க தான் இருக்கோம். இதை சந்திரபாபு நாயுடே சொன்னார், அவன் இங்கிலீஷ் தெரிஞ்சனால எங்கேயோ இருக்கிறான்னு. நாங்க அன்னைக்கு ஐம்பத்தொன்னு ரிசர்வேஷன் போராடினோம், இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாருங்க எத்தனை பிற்படுத்தப்பட்டவன் ஜட்ஜா இருக்கிறாங்க, எத்தனை தாழ்த்தப்பட்ட பட்டியல் சமூகத்தினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து இங்க ஜட்ஜா இருக்கிறாங்க. சட்டம் ஒழுங்கு டிஜிபியா எண்பத்தி ஒன்பதுலயே ஒரு தலித்து கொண்டு வந்ததுதான். டிஜிபியா கூட தலித்தை போட்டுருவாங்க, சட்டம் ஒழுங்கு லா அண்ட் ஆர்டர் டிஜிபியா ஒரு தலித்தை போட்டிருக்கவே மாட்டாங்க. அந்த விஷயத்தை எண்பத்தி ஒன்பதுல வந்த திமுக ஆட்சி தான் உடைச்சு போட்டுச்சு. ஏன் அதிகாரமிக்க பதவியில தலித்துகளுக்கு கொடுங்க அப்படின்னு. இப்படி நான் பிராமின்ஸ் எல்லோரையும் அதிகாரத்தில் உட்கார வைக்கணும். பிற்படுத்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், தலித்துகள், பழங்குடியினர், பெண்கள், இஸ்லாமியர்கள் இப்படின்னு பார்த்து பார்த்து இவர்களுக்கு என்ன செய்யணும், இவங்க படிக்கிறதுக்கு எந்த தடையும் வந்துடக்கூடாது, வேலைவாய்ப்புல எந்த விதத்துலையும் பெண் என்பதால் தடை வந்துடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து செஞ்சிருக்கு. இதுக்கெல்லாம் விதை போட்டது பெரியார் தான். அப்ப அவர் நடத்திய இந்தி எதிர்ப்பு போராட்டம், சட்டத்தை கொளுத்திய போராட்டம், தமிழ் மொழிக்காக நடத்திய போராட்டம், தமிழ் இசைக்காக தெலுங்கு இசை போய் தமிழ் இசை வரணும்னு நடத்திய பெரியாருடைய போராட்டம், தோல்ல துண்டு போனவங்களுக்காக நடத்திய போராட்டம், இப்படி எல்லாவற்றையும் எங்களை நான்சென்ஸ் நான் சொல்றேன்னு சொல்லி நேருக்கு கருப்பு கொடி காமிக்கிற போராட்டம், கள்ளக்குடி டால்மியான் பேர் வைக்கிறியான்னு எதிர்த்து போராடின போராட்டம், எல்லா போராட்டத்துக்கும் தமிழ்நாடு தான் முன்னே முன்னத்தி ஏறாக இருக்கிறது. அதை பார்த்து பார்த்தா இன்னைக்கு எல்லா மாநிலங்களும் வந்திருக்கு. வளர்ச்சி திட்டங்கள் மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டு ஸ்கீமை மட்டும் மற்றவன் காப்பி அடிக்கல, நம்மளுடைய போராட்ட வடிவங்களை பார்த்து பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் மற்ற மாநிலங்கள் போராடுறாங்க. இவங்க சொன்னது சரியாச்சேன்னு சித்தராமையா சொன்னார்ல, ஐயோ ரயில இந்திய அழிங்கயான்னாரு. ரயில்ல இந்தியா என்னைக்கோ தமிழ்நாடு அழிச்சிருச்சு, அவன் இப்பதான் அழிக்க ஆரம்பிக்கிறான். ஐயோ தமிழ்நாடு மாதிரி நம்மளும் இருக்கணும்யா அப்படின்னு. நம்ம என்னைக்கோ மாநிலம் கொடி கேட்டுட்டோம், மாநில முதலமைச்சர்கள் கொடியேற்ற உரிமையும் நம்ம தான் கேட்டோம். எல்லாமே இன்னைக்கு பிற மாநிலங்கள் கேட்கிறாங்க. அதுக்கு முன்னத்தியாரா தமிழ்நாடு இருந்திருக்கு. எல்லாத்துக்கும் பயோனியர் முன்னோடி வந்து தமிழ்நாடு தான். அப்ப இந்த அரசியல்ங்கிறது தமிழர்கள், இன்றைய ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், அரசியலுக்கு வர படிக்க துடிக்கிற இளைஞர்கள், பெண்கள் எல்லோருமே தெரிஞ்சுக்கணும். இது வெறுமனே ஏதோ திமுக அரசியல் செய்யுது, பாஜக அரசியல் செய்யுதுன்னு பார்க்காதீங்க. டெல்லி தமிழினத்தின் மீது நடத்துகின்ற ஆதிக்க அரசியலுக்கு எதிரான போராகத்தான் இதை நீங்க பார்க்கணும். கட்சி அரசியலா பார்க்காதீங்க. இப்ப மற்ற மாநிலங்கள்ல எதிர்க்கிற அளவுக்கு இப்ப பாருங்களேன், நீட் எதிர்ப்புங்கிறது லைட் லைட்டா பிற மாநிலத்திலையும் வருது. சிவசேனாவே சொன்னாங்க. எந்த சிவசேனா? பாஜகவோட கூட்டணியில இருக்க சிவசேனா சொல்லுச்சு. இந்த சிவசேனா உத்தவ் தாக்கரே சிவசேனா இல்ல. அப்ப நீட்டு நமக்கு ஆபத்துங்கிறத இனி கொஞ்சம் கொஞ்சமா வட இந்தியர்களும் பிற மாநிலத்தவரும் கொஞ்சம் கொஞ்சமா உணர்வான். ஆனா நம்ம அதை ஆரம்பத்திலிருந்தே எதிர்க்கிறோம். புதிய கல்விக் கொள்கை ஆபத்துங்கிறத இனி கொஞ்சம் கொஞ்சமா பிற மாநிலத்தவர் கேரளாலேருந்து மற்றவெல்லாம் உணர்ந்து நமக்கு பதிலடி கொடுப்பாங்க பாருங்க. ஆனா நம்ம அதை முன்கூட்டியே செஞ்சுட்டோம். ஸோ நீட்டு மும்மொழி கொள்கை, இந்திய எதிர்ப்பு, இதுல தான் இன்னும் நம்ம தமிழ்நாட்டுடைய ஸ்டாண்டுக்கு பிற மாநிலங்கள் வரலை. நம்ம அளவுக்கு வந்து அவங்க வீரியமா எதிர்க்கலை. அதை தான் பிஜேபி கேட்குது. தமிழ்நாடு மட்டும் தானே சொல்லுது, தமிழ்நாடு மட்டும் தானே சொல்லுது, தமிழ்நாடு மட்டும் தான் ஏன் சொல்லும்? தமிழ்நாடு தான் முன் முற்போக்கா இருக்கு, தமிழ்நாடு தான் பகுத்தறிவாதியா இருக்கிறான். பல விஷயங்களை முன்கூட்டியே கணிச்சு நின்று இன்னைக்கு சாதித்திருப்பது தமிழ்நாடு தான். அதனால நாங்கள் சொல்லுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கேரளா, வெஸ்ட் பெங்கால், பஞ்சாப்லாம் வரும், கொஞ்சம் கொஞ்சமா வரும். ஏன்னா அது நாங்கள் சொல்லி சாதிச்சுட்டு இருக்கனால தமிழ்நாடு பின்னாடி வரும். ஆனால் இந்த நாடாளுமன்ற தொகுதி சீரமைப்புங்கிறது நேரடியாக பாதிக்கக்கூடியது. நீட்டு இந்த மாதிரி விஷயமாவது நுட்பமான பார்வை இருந்தால் தான் அதனுடைய ஆபத்து புரியும். ஆனால் அவங்க புரிய மாட்டேங்குது. ஆனால் இந்த நாடாளுமன்ற தொகுதிங்கிறது வெளிப்படையாக தென்னிந்தியாவை அழிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஆகவே இதில் நாயுடு அவர்களும் பினராயி விஜயன் அவர்களும் உடனடியாக வருவாங்க, ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு இன்னைக்கு ஓட் பாலிடிக்ஸ்ல, பவர் பாலிடிக்ஸ்ல அந்த பலத்தை காமிக்கணும். படைப்பலம் அப்படின்னு அவங்க அது மாதிரி அந்த படைப்பலத்தை காமிக்கணும். அதற்கு மேற்கு வங்கம், ஒரிசா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, கர்நாடகான்னு அனைத்து முதலமைச்சர்களையும் சந்தித்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம், கோரிக்கையை வைக்கக்கூடிய நிலைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. களத்துல ptr அவர்கள் இறங்கியிருக்கிறாங்க. ptr அவர்கள் மும்மொழி கொள்கை குறித்து இந்த கரண் தப்பாட்ட கொடுத்த பேட்டி எந்த அளவுக்கு சிஎம்ல இருந்து பிஎம் வரையும் மிரள வச்சிருச்சுன்னு தெரியும். சிஎம் எடுத்து போட்டாரு. அங்க வட இந்தியால அலறிக்கிட்டு இருக்கான் அந்த கரண் தப்பார் பேட்டியை பார்த்து. ஏன்னு கேட்டாரு, மூணாவதா ஒரு கொள் மொழி படிக்கிறதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டவனே, முத வட இந்தியால ஒரு மொழி கொள்கை இருக்கான்னு கேட்டாரு. ஒரு மொழி கொள்கை இருக்காயா, ஒரு மொழி தெரியுமாயா அவனுக்கு, உருப்படா உருப்படியா அவனுக்கு ஒரு மொழி தெரியுமாயான்னு கேட்டதுக்கு இன்னைக்கு வரையும் பதில் இல்லை. தமிழ்நாட்டுல ரெண்டு மொழி கொள்கை இருக்கு, சரி, மும்மொழி கொள்கை ஒரு மொழி கொள்கை எந்த மாநிலத்தில் இருக்கு காமினா எந்த மாநிலத்திலையும் கிடையாது. எல்லாம் உண்மைக்கு மாறான தகவல்களை சொல்லி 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 அவன் அப்படி இருக்கிறான், தமிழ்நாடு தான் படிக்கல, அவன் அப்படி, அவன் பார்த்தா அவன் எங்க இருக்கிறானே தெரியல. வட இந்தியா பாடுறான்னா வட இந்தியாவில எவனும் இல்லை, என்ன பார்த்தா எல்லாம் தமிழ்நாட்டுக்காரங்க வந்துகிட்டு இருக்கான். அப்ப எல்லாம் உண்மைக்கு மாறான செய்திகளை சொல்லி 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 பண்ணிட்டு இருக்க ptr இறங்கி அடிச்சாரு பாருங்க ரொம்ப நாளுக்கு அப்புறம். அதை முதலமைச்சரே எடுத்து ட்வீட் பண்ணி போட்டார் பாருங்க, பாரியா இதான் என் தமிழ்நாட்டு போட்டார் பாருங்க. ஸோ அந்த ptr அவர் கேரளாக்கு அனுப்புறாரு. நாயுடு ஸ்டாலின் சந்திப்பு கூடிய சீக்கிரம் நடக்கும் நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா அப்படி ஒரு சந்திப்பு நடந்தாதான் பிஜேபியோட கூட்டணியிலே இருங்க, தப்பு இல்லை, நீங்க கூட்டணி வச்சுக்கோங்க, ஒரு மாதிரி உங்களுக்கு ஏதோ ஒரு ஆதாயம் இருக்கு. ஆனா தெலுங்கு மக்களின் நன்மைக்காகவாது, உங்க மாநில மக்களின் நன்மைக்காகவாது நீங்க இதுல களத்தில் நிக்கணும்னு சொல்லுவார். கண்டிப்பா chandrababu naidu ஏற்றுக்கொள்வார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஒரு சீனியரான பொலிட்டீஷியன், அவரு அவருக்கு தெரியும் ஆந்திராவில் அவரும் வளர்ச்சி அரசியலை செய்தவர். இன்னைக்கு இந்துத்துவ அரசியலுக்கு மயங்கி இருந்தாலும் ஒரு காலத்தில் வளர்ச்சி அரசியலை செய்தவர். ஐடி பார்க் இதெல்லாம் டெவலப் பண்ணதுல ரொம்ப முக்கியமான ஒரு நபர். அதனால அவர் கண்டிப்பாக அதை உணர்ந்து கொண்டு நம்ம தென்னிந்தியாவின் வளர்ச்சியை அளிக்க பார்க்கின்ற இந்த டெல்லியினுடைய அரசியலை எதிர்த்து அவரும் களம் கோப்பார், களத்தில் வருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ ஒரு முக்கியமான மாற்றம், அரசியல் திருப்பம், வரலாற்றில் ஒரு முக்கியமான புள்ளி. எப்படி ஒரு அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஒரு முக்கியமான புள்ளியோ, எப்படி பெரியாருடைய இந்திய எதிர்ப்பு ஒரு முக்கியமோ, அறுபத்தஞ்சு போராட்டம் எப்படி ஒரு முக்கியமோ, அறுபதுல இந்திய வரைபடத்தில் தமிழ்நாடு தவிர்த்த கொளுத்தி ஒரு மிகப்பெரிய அதிர்வை ஏற்படுத்திய பெரியாரின் போராட்டம் முக்கியமோ, ஐம்பத்தேழு நவம்பர்ல இந்த சாதியை ஒழிக்கின்ற சட்டத்தை எதிர்த்து சாதி ஒழிக்கிறதுக்காக உள்ள போனாங்களே சிறைக்கு, ஒரு மிகப்பெரிய போராட்டம். அந்த மாதிரியான ஒரு போராட்ட வடிவம் வேறு வகையில் இன்று ஜனநாயக வழியில் ஜனநாயக சக்திகள்லாம் இணைந்து செய்யக்கூடிய ஒரு போராட்டத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த போராட்டத்தில் நாம் களம் நிற்போம். இதனுடைய தேவையும் விழிப்புணர்வையும் மக்களிடம் தொடர்ந்து கொண்டு சேர்த்துக்கிட்டே இருங்க. தமிழர்களாகிய ஒவ்வொருத்தரும் இந்த அரசியலை மக்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டே இருங்க அப்படிங்கிறத சொல்லத்தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.